சாய்ராம் வணக்கம். நாம தினம் ஒரு திருப்புகழ் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில இன்று பதினோராவது பாடலா நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து திருத்தணி தலத்துக்குரிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் வாயிலாக முருகப்பெருமானிடம் நாம் என்ன தெரியுமா கேட்க போறோம்? ஏது புத்தி ஐயா எனக்கு, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு கிடையாது, நீயே என்னை வெறுத்துட்டனா நான் எங்கையா போவேன் அப்படின்னு நம்ம எல்லாரும் முருகப்பெருமானிடம் கேட்கக்கூடிய வகையில் அமைந்துள்ள பாடல் தான் இந்த பாடலுங்க. தினமும் கட்டாயம் ஒரு முறையாவது பாராயணம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான திருப்புகழ். சரி, இப்போ வாங்க நம்ம எல்லாரும் அந்த திருப்புகழை பாராயணம் செய்வோம்.
தலை நிமிர்ந்து நிற்கவும் உயர்ந்த நிலையை பெறவும் திருத்தணி முருகப்பெருமானை கேட்போமா? ஏது புத்தி ஐயா எனக்கினி யாரை நத்திடுவேன்? அவத்தினிலே இரத்தல்கொலோ எனக்கு நீ தந்தை தாயன்றே. இருக்கவும் நான் இப்படியே தவித்திடவோ? சகைத்தவர் ஏசலில் படவோ? நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடையா நேரித்து என்னை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார் நகைக்கும் ஐயா தகப்பன் முன் மைந்த நோடி. பால்மொழி குரல் ஓலமிட்டிடில் யார் எடுப்பது என்ன வெறுத்து அழ பார் விடுப்பார்களோ எனக்கு இது சிந்தியாதோ. ஓதமுற்று எழுப்பால் கொதித்தது போல எட்டு திகை நீச முட்டரை ஓட வெட்டிய பானு சக்தி கை எங்கள் கோவே. ஓதமொய்சடை ஆட உற்றமர் மான்மழு கரமாட பொன்கழல் ஓசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. மாதினை புனை மீதிருக்கும் மைவால் விழி குமர மாதினை திருமார்பு அணைத்த மயூரா அற்புத கந்த வேலே. மாறன் வெற்றிக்கொள் பூமுடி குழலார் வியப்புற நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலை பதி தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே.